லைவ் அப்டேட்டே இந்த படத்தை பாருங்கள். ஆனந்தி வந்து உள்ளே வந்திருக்காங்க. ஆனந்தி உள்ளே வந்தது கூட எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் திருப்பி வந்து Soundharya குரலே வந்து பேசுகிறாங்க. ஏன் ஆனந்தி உனக்கு வந்து வெக்கமான சூடு சொரணை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா Soundharya மாதிரி நீ பேசுவியா? ஏன்னா ஆதாரத்தை வந்து கையில் வச்சுருக்கேன். ஆனந்தி கொடுத்த இன்டர்வியூவை நீங்களே கேளுங்க.
Soundharya ஒருத்தங்க இருக்காங்க.
Soundharya பத்தி எனக்கு பேசுறதுல இப்போ விருப்பம் இல்லை. அவங்களுடைய இந்த பிஆர் ஆக்டிவிட்டி அது
எனக்கு ஆனந்தியை பார்த்தாலே ரொம்ப காண்டாது. முதல் முறையாக வந்து Soundharya க்கு பிஆர் ஆக்டிவிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லி இன்டர்வியூ கொடுத்ததே இந்த ஆனந்தி தான்.
தெரிஞ்சதுக்கு அப்புறமா அன்எத்திக்கலா தோன்றதுனால I don't consider her player.
அதாவது அது வந்து பிஆர் இருக்காமா, அது அன்எத்திக்கலாக இருக்காமா, அதனால Soundharya வை நான் வந்து ஒரு பிளேயராகவே மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி இது வந்து சொல்லுச்சு. ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். வைத்தறிச்சலுங்க. நம்மளுக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் வரலையே, இவளுக்கு வந்து வருதே, அது நம்மளுக்கு வந்தால் அது வரல அப்படிங்கிற அந்த ஒரு இது இருக்குல்ல, ஒரு வைத்தறிச்சல் இருக்குல்ல, அந்த வைத்தறிச்சல், அந்த வன்மம், அதனால தான் இவ அப்படி என்ன பண்ணிட்டா, நம்ம வந்து மொள மொளமாக பேசணுமே, நம்மளுக்கு யாருமே வந்து சப்போர்ட் பண்ணலையே, இவளுக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் வருதே அப்படிங்கிற அந்த வைத்தறிச்சல்லாம் பிஆர் இருக்குது, அது வந்து அன்எத்திக்கலாக இருக்குது, பிளேயரே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த ஆனந்தி சொல்லியிருக்கோம். அப்படி சொல்லிட்டு ஆனந்தி அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா Soundharya குரலே பேசுகிறாங்க. இங்கே தான் நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னா காண்டாது. ஆக்சுவலாக வந்து நல்ல வேலைக்கு Soundharya வுக்கு வந்து தெரிஞ்சிருச்சு இது வந்து நம்மளை பற்றி தப்பாக பேசியிருக்கு வெளியே அப்படின்னு சொல்லி. இந்த படத்தை பாருங்கள். ஃபேட் பேன் வந்து ஆல்ரெடி ஒரு ஹிண்ட் வந்து கொடுத்துருப்பாப்புல. ஆனந்தி வந்திருக்காங்க. ஆனந்தி வந்து Soundharya வந்து கட்டி பிடிச்சாங்கன்னு கேட்கும்போது ஆமாம் கட்டி பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லி Soundharya சொல்கிறாங்க. வெளியே வந்து வேறு மாதிரி பேசுனாங்களே, உள்ளே வந்து எப்படி கட்டி பிடிச்சாங்க, உள்ளே வந்து ஏதாவது சண்டை நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தானே அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு ஹிண்ட் கொடுக்கோமே Soundharya வுக்கு வந்து புரிஞ்சிருச்சு. ஆனால் இந்த விஷயம் எனக்கு தெரிய வேணாம், எந்திரிச்சு போனாங்க. அதுக்கப்புறம் இந்த படத்தை பாருங்கள். இங்கே வந்துட்டு சவுண்டு அவங்க பேசுகிறது அது சொந்த குரல், நீ பேசுறது நாய் குறைக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி வந்து Soundharya குரலில் பேசி திருப்பி ஹைப்பு. ஏன்னா இது குரலில் பேசினா எவனுமே பார்க்க மாட்றாங்க. 2 வாரம் இது கொஞ்ச நாள் இருந்துச்சுல்ல, அப்போ சவுண்டு குரலில் பேசினா தான் கொஞ்ச நாள் பார்த்தாங்க அப்படிங்கிறக்காக திருப்பி இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கு மக்களே. எல்லாம் வைத்தறிச்சல் பண்ணுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.